கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். கண்டக சனி ஆரம்பிக்க போகுது. பட் கண்டக சனிக்கு எல்லாமே வந்து நீங்கள் பயந்துட வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்குன்னா பர்சனல் டிசிப்ளைன்ன்றது வர்றதுக்கு நான் ஆன வாய்ப்புண்டு. அந்த டிசிப்ளைன் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டா இந்த டைம் பீரியட் நல்லது உங்களுக்கு. சில பேருக்கு காதல் திருமணம் அன்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. பட் என்ன ரெமெடிஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. இந்த வாட்டி நாம இந்த சனி பெயர்ச்சி பற்றி பேச போகிறோம். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியை விட்டுட்டு இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறாரு. இந்த சனி பெயர்ச்சின்றது முக்கியமான பெயர்ச்சியா பேசப்படுது. எதுக்குன்னா சனி பகவான் வந்து மற்ற கிரகங்கள் மாதிரி இல்லை. அவர் வந்து என்னன்னா என்ன ரிசல்ட் கொடுத்தாலும் தாமதமாக ரிசல்ட் கொடுக்க போறாரு. எதுக்குன்னா அவர் வந்து அவரோட பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருப்பாரு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து சந்திரன் பார்த்தீங்கன்னா ரெண்டரை நாள் இருப்பாங்க. அப்படியே சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில ஒரு மாசம் இருப்பாங்க. புதன் இருபது நாள் இருப்பாங்க, சுக்கிரன் இருபது நாள் இருப்பாங்க. ஆனா சனி பகவான் வந்து ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருப்பாரு. அதனாலதான் சனி பகவானோட எஃபெக்ட் வந்து மக்கள் மேலே ஜாஸ்தியா இருக்கும். அதனாலதான் சனி பெயர்ச்சின்றது முக்கியமான பெயர்ச்சியா பேசப்படுது குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா. இப்போ இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேற்கொண்டு ஜூன் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்து ரெண்டு மாசம் இருப்பாரு சனி பகவான். கும்பத்தை விட்டுட்டு மீனத்துக்கு போயிட்டு மீனத்துல ரெண்டு வருஷம் அங்க இருப்பாரு. இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் உங்களோட ஆறாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். சில பேருக்கு பேரு புகழ் கிடைச்சிருக்கும். சில பேருக்கு வந்து நல்ல வெற்றின்றது உங்களோட தொழிலில் கிடைச்சிருக்கும். சில பேருக்கு பணம் சம்பா அப்போ வரைக்கும் எம்ப்ளாய்மெண்ட் இருக்காதவங்களுக்கு கூட நல்ல மணி கெயின்ஸ்ன்றது கிடைச்சிருக்கும். எதுக்குன்னா ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து வெற்றிகள் அன்றது அள்ளி கொடுக்க போறாரு, நல்ல லாபங்களை அமைச்சு கொடுப்பாரு. அப்படியே சில பேருக்கு வந்து குரு கூட ஒம்போதுல இருக்கிறதுனால எஸ்பெஷலி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்னுல இருந்து நல்ல ஒரு ஃபேமு நேமு ஒரு தொழிலில் முன்னேற்றம் இதெல்லாம் கிடைச்சிருக்கலாம். ஆனால் இப்போ சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை விட்டுட்டு ஏழாம் இடத்துக்கு போக போறாரு இந்த மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறமா. மார்ச் இருபத்தொம்போதுல இருந்து ஜூன் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனீஸ்வர பகவான் ஏழாம் வீட்டுல இருக்க போறாரு. கண்டக சனி ஆரம்பிக்க போகுது. பட் கண்டக சனிக்கு எல்லாமே வந்து நீங்க பயந்துட வேண்டிய அவசியம் இல்லை. பட் கண்டக சனி போயிட்டு இருக்கும் போது வந்து கொஞ்சம் மூச்சுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லாட்டி வந்து இந்த தொண்டைக்கு சம்பந்தப்பட்ட தொண்டை வலியோ, இல்லாட்டி வந்து இந்த தொண்டையில வந்து ஏதாச்சும் சளி சேர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு, பிரீத் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு, அவ்வளோதான். பட் கண்டக சனின்றது கன்னி ராசி அந்த அளவுக்கு பாதிக்காது. பட் இப்போ ஏழுல சனி வரும்போது என்னன்னா, இவ்வளோ நாள் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்தாலுமே சரி கன்னி ராசிக்கு வந்து பொழப்பு போயிட்டு இருக்கும். எதுக்குன்னா ஆறுல சனி இருக்கும்போது ஈஸியாக கொடுப்பாங்க நிறைய விஷயங்கள். ஏழுல சனி வந்தாக்கா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து இப்போலிருந்தே அந்த விஷயங்களை வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். அது அதனால ஏழுல சனி வந்தாக்க என்னன்னா டிசிப்ளின் சொல்லி கொடுப்பாரு சனீஸ்வர பகவான். முக்கியமா ஏழுல சனி போயிட்டு இருக்கும் போது வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டோமா, ஆறு மணிக்கு வந்து ஜிம் போயிட்டோமா, ஏழு மணிக்கு வந்து டிஃபின் சாப்பிட்டோமா, ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் போயிட்டோமா, இந்த அளவுக்கு டிசிப்ளினாக இருக்கணும். இந்த டைம் பீரியடு எதுக்காக நல்ல டைம் பீரியட்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு பர்சனல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக இது ஒரு அளவுக்கு நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். பர்சனல்லி ஒரு டிசிப்ளைன் டிசிப்ளைன் இருந்தால் நல்ல டைம் வரும்போது தானாகவே சக்ஸஸ் ஆகிடுவாங்க. ஸோ பர்சனல் டிசிப்ளைன் அன்றது வர்றதுக்கு நான் ஆன வாய்ப்புண்டு. அந்த டிசிப்ளைன் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டால் இந்த டைம் பீரியடு நல்லது உங்களுக்கு. ஆனால் ஆறுல சனி இருக்கும்போது இப்போ வரைக்கும் எவ்வளோ ஈஸியாக நடந்துருச்சோ அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்காது. இனிமேல் கொஞ்சம் நம்ம உழைக்க வேண்டி இருக்கும். எதுக்குன்னா ஏழுல சனி வரப்போறாரு. ஏழுல சனி வந்தாக்க என்னன்னா அஞ்சாம் வீட்டதிபதியான சனி ஏழுல வந்திருக்க வரப்போறாரு. இப்போ சில பேருக்கு காதல் திருமணம் அன்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. பட் அந்த திருமணத்துல வந்து நிறைய தடைகள் வரும். தடைகள்னா டிலே ஆயிட்டு டிலே ஆயிட்டு நடக்கும். ஸ்டேபிள் மேரிட்டல் லைஃப்ன்றது கொடுப்பாரு சனீஸ்வர பகவான். ஆனா இப்போ ஃபார் சப்போஸ் ஒரு நீங்க வந்து ஒருத்தரைய லவ் பண்ணியிருக்கீங்க, அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிட்டீங்க, உங்க வீட்லையும் பேசிட்டீங்க. அது என்னன்னா அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க, இல்லை அவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. அப்போ கல்யாணம் எப்போ வச்சுக்கலாம்னா எங்க மாமா சொல்றாரு இப்போ வந்து எதுக்கு அவங்களுக்கு பொண்ணு கொடுக்கறதுன்னு, அதனால தான் யோசிக்கிறோம்னு சொல்லுவாங்க. இல்லை என்ன சொல்லுவாங்கன்னா நமக்கு வந்து இதுல மூடங்கள் இருக்குது, இந்த டைம் பீரியட் இருக்குது, எதுக்கு ஆடி மாசத்துல கல்யாணம், எதுக்கு இந்த டைம் பீரியட்ல கல்யாணம்னு சொல்லுவாங்க. ஸோ லவ் மேரேஜ் நடக்கும். ஆனால் அது வந்து எப்படின்னா தள்ளி போயிட்டு தள்ளி போயிட்டு தொல்லை கொடுத்து தொல்லை கொடுத்து அதுக்கப்புறமா பண்ணி வைப்பார். எதுக்குன்னா சனீஸ்வர பகவான் எது கொடுத்தாலுமே சரி ஈஸியாக தடை கொடுக்க மாட்டார். அதோட அருமை என்னன்னு புரிய வச்சு கொடுப்பாரு. அப்படியே ஏழுல சனி பகவான் இருக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புருஷன் மனைவிக்கு இடையில ஒரு கேப்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எதுக்குன்னா இப்போ சில பேருக்கு வந்து ஏழுல சனி இருந்தாக்கா வெளிநாட்டு பயணம் அன்றது இருக்கும். எதுக்குன்னா ஏழாம் வீடு பார்த்தீங்கன்னா பர்பஸ் ரிலேட்டட் ஃபாரின் டிராவல். இப்போ ஒன்பதாம் வீடு பன்னிரெண்டாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஃபாரின் டிராவல்ஸ். ஆனால் அது படிப்புக்கு இல்லாட்டி வந்து டூருக்கு கூட ஆகலாம். ஆனால் ஏழுல வந்தாக்க என்ன அது பர்பஸ் ரிலேட்டட் ஏதாச்சும் தொழில் மூலமாக வேலை இருந்தால் தான் ஃபாரின் டிராவல்ன்றது இருக்கும். சில பேருக்கு வந்து என்னன்னா மனைவியை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே சில பெண்களுக்கு வந்து ஃபாரின்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாப்பிள்ளை வந்து இந்த டைம் பீரியட்ல வர்றதுக்கு, அலையன்ஸ் வர்றதுக்கு, மேரேஜ் பண்ணிக்கிட்டு ஃபாரின் போறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல டைம் பீரியட் தான். பட் என்னன்னா ஒரு இனிமே வந்து அவ்வளோ ஈஸியாக விஷயங்கள் சில விஷயங்கள் நடக்காதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதனால என்னன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது நல்ல டைம் பீரியட் கிடையாது. நீங்களே சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தா, ஏதாச்சும் வச்சுக்கிட்டு ஒரு கடை மாதிரி ஆரம்பிச்சுட்டு பண்ணிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. பார்ட்னர்ஷிப்பில் ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, கட்டாயமாக பார்ட்னர்ஸ்க்கு நட இடையில வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். பார்ட்னர்ஸ் ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிடுவீங்க. அவங்களோட ஷேர் அவங்களுக்கு கொடுத்த கொடுக்க வேண்டி இருக்கும். அப்படியே ஏழாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பாவத்து மேலே பார்வை வச்சிருப்பார் சனி. ஒன்பதாம் பாவம்னா லக்கு ஹவுஸ். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல லக்கு தரமாட்டாரு. பட் ஸ்டில் உங்களோட உழைப்பு மூலமா உங்களுக்கு ஒரு சில பெனிஃபிட்ஸு ப்ராஃபிட்ஸ்ன்றது இருக்கலாம். கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ், ஃபாரின் டிராவல்ஸ்ன்றது பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு. ஒன்பதாம் வீடு ஸ்டில் சொன்னேன் இல்லையா? பட் ஏன்னா லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல long distance journeys foreign travels பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு. பட் ஒன்பதாம் வீட்டு மேலே பார்வை வச்சிருக்காரு இல்லையா, ஸ்டில் என்னன்னா நான் சொன்ன மாதிரி டிலேஸ் பண்ணிட்டு இருப்பாரு. டிலே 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 பண்ணிட்டு இருப்பாரு. எதுக்குன்னா இப்போ ஒரு விஷயம் வந்து சனீஸ்வர பகவான் கொடுக்கணும் அண்ணா ஈஸியா தரமாட்டாரு. ஆனா வெளிநாட்டு பயணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாரு அவர். வெளிநாட்டு பயணம் அன்றதுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார். வெளிநாட்டு பயணம் அமைச்சு அமைப்பு கொடுப்பாரு, அப்படியே அது தடுத்து விட்டுட்டு இருப்பாரு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் விசா ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் கட்டாயமாக ஃபாரின் டிராவல்ன்றது இருக்கும். அது எப்படின்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் சப்போஸ் ஜே ஜனவரியில் நீங்கள் படிக்கிறதுக்காகவோ மேல் படிப்புக்காக வந்து ஃபாரின் போக வேண்டி இருக்குதுங்க. அங்கே வந்து யூஎஸில் வந்து ஜனவரி ஆகஸ்ட் இந்த டைம் பீரியடில் தான் நமக்கு எஜுகேஷ்னல் இயர் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஜனவரியில் போக வேண்டிய ஆளுங்க ஆகஸ்டில் போவாங்க. செகண்டு எஜுகேஷ்னல் இயருக்கு. ஸோ ஆகஸ்டில் கூட என்னன்னா சீட்டு கிடைச்சிச்சு, எல்லாமே ஓகே ஆச்சு, ஆனால் வீசா வராது. கடைசியாக ஒரு வாரத்துக்கு முன்னால் வீசா கிடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் டைம் பீரியடு. அப்படியே ஏழாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டு மேலே பார்வை வச்சிருக்காரு சனீஸ்வர பகவான். நாலெட்ஜுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ் இது. ஹையர் நாலெட்ஜுக்கு சம்மந்தப்பட்ட ஹையர் நாலெட்ஜு கொடுப்பாரு, பட் கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். ஹையர் நாலெட்ஜு பிஜி பிஹெச்டி ஏதாச்சும் பண்ணுறதா இருந்தால் இந்த டைம் பீரியடில் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது. கடவுள் சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் பண்ணுறதுக்கு நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் அதில் என்னன்னா தடைகள் கொடுப்பாரு. ஃபார் சப்போஸ் நீங்கள் ஒரு எம்ஏ ஆஸ்ட்ராலஜியோ இல்லாட்டி எம்ஏ வேதிக் சயின்ஸோ நீங்கள் வந்து எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அதோட கிளாஸஸ் அட்டன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தொல்லை கொடுத்து தொல்லை கொடுத்து அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு அந்த கெரியர்ன்றதே போயிட்டு இருக்கும். But knowledge, religious knowledge gain பண்ணுறதுக்கு இது நல்ல டைம் பீரியட். அப்படியே ரிலீஜியஸ் நாலேஜ் சொல்லி கொடுக்கறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். எதுக்குன்னா ஒன்பதாம் வீடுன்னா சேரிட்டிஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ். தயவு செஞ்சு இந்த டைம் பீரியட்ல நல்ல சேரிட்டிஸ் பண்ணுங்க. அப்படியே உங்களோட ரிலீஜியஸ் நாலேஜ் வந்து பத்து பேருக்கு வந்து சொல்லி கொடுங்க. அந்த ஞானம் வந்து தானமா பண்ணா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஏழாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையால உங்களோட ராசியை பார்த்துட்டு இருப்பாரு சனீஸ்வர பகவான். ராசியை சனீஸ்வர பகவான் பார்த்தாக்க வந்து கொஞ்சம் அந்த டைம் பீரியட்ல பாடிலி வீக்னஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ன்றது நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஆனா சனீஸ்வர பகவான் ஏழுல மீனத்துல போயிட்டு இருக்காரு இல்லையா, அதனால இந்த டைம் பீரியட்ல டிசிப்ளின் பயங்கரமா வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா சில பேர் இப்போ வரைக்கும் சோம்பேறித்தனமா இருக்கிறவங்க, பதினொன்னு பன்னிரெண்டு மணிக்கு எந்திருக்கிறவங்களுக்கு கூட ப்ராப்பர் டிசிப்ளின்ன்றது வரும் இந்த டைம் பீரியட்ல. பாடி வந்து அதுதான் மார்னிங் எந்திரிச்சிட்டோம், ஒர்க் அவுட் பண்ணோம், அதுக்கப்புறம் வந்து ஒம்பது மணிக்கு வந்து ஆஃபீஸ் போனோம், அந்த மாதிரி இருப்பாங்க. உங்களுக்குள்ள வர மாற்றங்கள் பார்த்துட்டு வந்து அதிர்ச்சியா ஃபீல் பண்ணுவாங்க உங்க சுத்தி இருக்கிறவங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல டிசிப்ளின்ன்றது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். மோ மோஸ்ட்லி இது வந்து பாடியிலேயே எஃபெக்ட் பண்ணாலுமே சரி, இந்த டைம் பீரியட்ல இந்த ஏழுல சனி கொடுக்குற டிசிப்ளின்ன்றதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும். ஒன்று பாடியில வந்து ஏதாச்சும் வீக்னஸ் மாதிரி வரும், இல்லைன்னு வைங்க பாடி வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்றதுக்கு நீங்க பழகிக்குவீங்க. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. பாடி வந்து உழைக்க வைக்கிறதுக்காக நீங்க வந்து விருப்பு விரும்புவீங்க இந்த டைம் பீரியட்ல. அப்படியே இந்த ஏழாம் வீட்டிலிருந்து பத்தாம் பார்வையால நாலாம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு சனீஸ்வர பகவான். இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் மதர் கூட ரிலேஷன்ஷிப்பு எல்லாமே ஸ்டெபிலிட்டி எல்லாமே நல்லா தான் இருக்கும். பட் என்னன்னா ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா மதர்லேண்டை விட்டுட்டு வந்து ஃபாரின் லேண்ட்ஸ் போறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே இந்த டைம் பீரியட்ல என்னன்னா கொஞ்சம் அசெட்ஸ் அது எல்லாமே வந்து ஸ்டேபிளா இருக்கும் சொல்லிட்டு சொல்லலாம். கொஞ்சம் என்னன்னா மென்டல் ஸ்டெபிலிட்டின்றது சனீஸ்வர பகவான் இந்த டைம் பீரியட்ல கொடுப்பாரு. ஒரு மென்டல் மெச்சூரிட்டின்றது கொடுப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே எதாக இருந்தாலும் property related business, rental related business பண்றவங்களுக்கு இது நல்ல time period. But relationships wise business பண்றவங்களுக்கு நல்ல டைம் பீரியடு கிடையாது. எதுக்குன்னா ஏழாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ஸ் ஹவுஸ். ஸோ இந்த மேட்ரிமோனி சர்வீசஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, மேட்ரிமோனி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இல்லாட்டி ப்ரோக்கரேஜ் ஒர்க்ஸ் பண்ணுறவங்களுக்கு, இல்லாட்டி வந்து ஏஜென்சிஸ் ஏதாச்சும் இப்போது ஃபாரின் அனுப்புகிற, அப்ராடு அனுப்புகிற மாதிரி ஏஜென்சிஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல டைம் பீரியட் தான். ஏன்னா பர்பஸ் ரிலேட்டட் ஒர்க் ட்ராவல்னு சொன்னேன் இல்லையா, அது எதாவது இருந்தாலும் மீடியேஷன் ஒர்க்ஸ் பண்ணுறவங்களுக்கு இது அந்த அளவுக்கு நல்ல டைம் பீரியட் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் என்னன்னா கன்னிராசி பக்காரங்க பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் டிசிப்ளைன்ன்றது அமைச்சு கொடுக்கக்கூடிய டைம் பீரியட் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் எ எதா இருந்தாலும் இந்த டைம் பீரியட்லேருந்து நீங்கள் ஆறில் சனி இருந்தப்போ இருக்கிற மாதிரியே ஏழில் சனி இருந்தப்போ இருக்கிற இருந்தால் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லலாம். கொஞ்சம் உழைக்க வேண்டி இருக்கும் இந்த டைம் பீரியடில். இது கன்னிராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன். மற்றபடி இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியடில் என்ன ரெமெடிஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த மேரிட்டல் லைஃப்பில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸு, பார்ட்னர்ஷிப்ஸு, பார்ட்னர்ஸ்க்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்குதான்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் முருகருக்கு முன்னால் விளக்கேற்று வச்சுட்டு சுப்பிரமணிய அஷ்டகம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல வழி நல்ல வகையில் போயிட்டுருக்கும். மற்றபடி இந்த சனி பெயர்ச்சி இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.